ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சைரஸை பற்றி நிறைய வீடியோ போட்டிருப்பேன். உடம்பு சரியில்லாமல் இருந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சைரஸ்க்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஹாய் சைரஸ், இதுதான் சைரஸ். இப்போ கட்டி வச்சுருக்கேன். Okay Cyrus, Cyrus good good. Cyrus வந்து ரொம்ப சூப்பர் ஆகிட்டாப்புல இல்லையா? ரொம்ப நல்லாயிடுச்சு சைரஸ்க்கு. இப்போ உடம்பெல்லாம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நிறைய ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணியிருந்தோம். சைரஸ் இரு, இங்கே வா. சர்ச் சர்ச், இங்கே சைரஸ், இங்கே பாரு, எங்கே போற? இங்கே வா. இதோ அங்க பூனை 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 மேலே. பிஸ்கெட் சாப்பிடலாமா? பிஸ்கெட்டு இரு, எடுத்துட்டு வரேன். பிஸ்கெட் சைரஸ்க்கு நிறைய பிஸ்கெட் பிடிக்கும். எப்பவுமே வந்து பிஸ்கெட் அதிகமாக சாப்பிடுவாப்புல. Catch catch, sit sit sit. இப்போ எடுக்கக்கூடாது. No no. இப்போ வந்து நம்ம நோ அப்படின்னு சொல்லிட்டோம்னா அப்புறம் வந்து எடுக்காது. அப்புறம் அதை வந்து எடு அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் எடுக்கும். இப்போ வந்து டீ டேக் அப்படின்னு சொல்லிட்டோம்னா சாப்பிட்டுருவேன். நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன் இல்லையா, அதனால வந்து அது இப்போ கவனிக்கல. நான் வேற என்னமோ பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு என் வாயவே பார்த்துட்டு இருக்கேன், எப்போ நான் சொல்லுவேன் அப்படின்னு. சரியா? இப்போ வந்து நான் அதுக்கு வந்து நான் கட்டில் போட்டிருக்கேன், நீ எடுக்காத அப்படின்னு சொல்லி. நீ எடுத்துக்க அப்படின்னு சொன்னால் சாப்பிட்ரும். நோ அப்படின்னு சொல்லிட்டுமா அது சாப்பிடாது. இப்போ நான் வந்து சொல்லுவோம் பாருங்க, இப்போ பார்த்துட்டு இருக்கு, எப்பப்ப நான் சொல்லுவேன் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கு. டேக் சைரஸ், பார்த்தீங்களா, நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கு. ஓகே, அப்போ சைரஸ் வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டாப்புல. அப்புறம் வந்து நம்ம இந்த மாதிரி பிஸ்கெட் எல்லாம் வச்சுருந்தா சர்ச் பண்ணு அப்படின்னு சொல்லுவோம். நான் இந்த பிஸ்கெட் வந்து இப்போ நான் இங்கே எங்காவது வச்சிருக்கிறேன், அது சர்ச் பண்ணு பாருங்க. இதான் சைரஸ், டேக் டேக். இப்போ வந்து நான் சைரஸ்க்கு வந்து அந்த பிஸ்கெட் தான் கொடுத்துருக்கேன், அதனால அந்த ஸ்மெல்லு அது இருக்கும். சைரஸ் இங்கே பாரு, இப்போ நான் அங்கே அந்த இதில் டோரில் வச்சுட்டேன். ஏய் இங்கே வா, டோரில் வச்சுட்டேன். இப்போ சர்ச் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா போய் இங்கே வா, நீ நான் சொல்லல, அதுக்குள்ளே எங்கே தொலா போறேன்? சர்ச் அப்படின்னு சொல்லிடுவேன். சர்ச் சர்ச் தொலாவரப்புல எங்க பிஸ்கெட் வச்சிருக்க அப்படின்னு. சர்ச் சர்ச், அங்கெல்லாம் பாரு, நல்லா பாரு, பாரு, கண்டுபிடிக்கிறாப்லையான்னு. ஓ, பிடிச்சிட்டாப்ல பார்த்தீங்களா? இங்கே இங்கே பாரு சைரஸ், இங்கே வா, இங்கே வா. வந்து சைரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்லலாம் வந்து பொருளெல்லாம் வச்சு காட்டணும்னா எடுக்கும் நமக்கு ஸ்மெல். இப்போ வந்து சாதாரண இந்த போலீஸ் நாய், இந்த மோப்ப நாய்கள், அதுகளுக்கெல்லாம் இந்த மாதிரி ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க. ஏதாவது ஒரு பொருளை வச்சு இதை மோப்பம் பிடிச்சி மறுபடியும் இது பண்ணுவோம். அதே மாதிரி தான் இதுக்கு இப்போ வந்து சாப்பிட்ற பொருள் வச்சு தான் ட்ரைனிங் கொடுத்துருக்குறோம். இங்கே வா, இங்கே இங்கே வா, வா, உட்காரு, இங்கே உட்காரு. என்ன தொலாவர நீ? என்ன பார்த்துட்டு இருக்க?